பக்கத்தில் வந்துட்டேன் வந்துட்டேன்றாரு, இன்னும் அவர் ஆளே காணோம்.
என்ன சுந்தரலிங்கம், யாரை எதிர்பார்த்துங்கிறீங்க?
இது ஒன்றும் இல்லை ராமலிங்கம், இடம் விற்கிறதுக்காக ஒருத்தர் வர சொல்லியிருந்தேன்.
இடம் விற்க போறியா? சரி சரி சரி.
கடன்லாம் கொடுத்துட்டு நிம்மதியாக இருக்கலான்னு இடத்த விற்க போகிறேன்ப்பா.
எவ்வளவு போகுது அந்த இடம்?
நல்ல விலை போகுதுன்னு சொன்னாங்க, ஆனால் எவ்வளோன்னு தெரியல.
வாங்கண்ணா.
பாப்பா, உனக்காக தான் நான் ரொம்ப நேரமாக காத்துட்டு இருக்கிறேன்.
இவர் தான் இடம் வித்து தரேன்னாரா?
ஆமாப்பா, இவர் தான்.
சரி, பேசியிருந்தா எப்படி? இடத்த காட்டுங்க.
சரி வாங்க போகலாம்.
எங்க இருக்குது இடம்?
இதோ இந்த இடம் சார், இந்த இடம் தான் சார்.
இதா எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு?
1200 ஸ்கொயர் ஃபீட்டு கார்னர் இடம்.
என்ன ரேட்டுன்னா தருவீங்க?
1500 ரூபா வந்தால் கொடுத்துட்றேன்ப்பா.
1500? ஐயா போகாத, உள்ள இருக்குதே, இவ்வளோ உள்ள இருக்குது.
அப்பா பக்கத்துல அந்த ரேட்டு தான்ப்பா போகுது.
அப்படியா? வித்து குத்துரு அவருக்கு.
அப்பா வாய் வச்சுட்டு சும்மா இருப்பா.
சரியா, நீ என்ன ரேட்டுக்கு வித்து கொடுப்ப?
கவர்மெண்ட் வேல்யூ எவ்வளோ தெரியுமா? 275 ரூபாய்க்கு தான் போகுது.
நீ ஒரு 300 ரூபாய்க்கு வித்து கொடுப்பியா?
ஏங்க வந்ததுலேருந்து ரொம்ப நக்கலாக பேசுகிறாரு. நான் சொன்னேன் நான் 300 ரூபான்னு, வேல்யூ தான் 275ன்னு. ஒரு 800 ரூபான்னா முடிச்சு குத்துடலாம்.
ஏங்க மெயின் இடங்க, பக்கத்துல சுத்தி வீடுலாம் இருக்குது, 800 ரூபாய் தான் போவேன்றீங்க.
மெயினில் பஸ் ரோட்லேயே 1400 ரூபாய்க்கு எத்தனை கிரவுண்டு வேணும்? நான் வாங்கி தரேன்.
1400 ரூபாய்க்கு மெயின் ரோட்ல வாங்கி தரியா?
ஆமாப்பா வாங்கி தரேன். சுந்தரேசன் இந்த இடம் இருக்குல்ல, கோபாலு சுந்தரேசன், அவனுக்கு ஃபுல்லாக 4.5 ஏக்கர் இருக்காங்க. உங்களுக்கு எத்தனை கிரவுண்டு வேணும்?
நான் இதே ஊர்ல தான் பிறந்து வந்தேன். சுந்தரேசன் கோபாலன்றது எவனுமே இல்லையே.
ஹலோ, உங்களுக்கு தெரியல சொல்லு. சுந்தரேசன் ரஷ்யாவில் இருக்கான், கோபால் அமெரிக்காவில் இருக்கான். இப்போ வேற ஒருத்தர் தான் அதை பார்த்துன்னு இருக்காரு.
அப்பா நீ சும்மா இருப்பா, அவரா பார்த்து விற்று கொடுப்பாருப்பா.
சரி, நீங்கள் கஷ்டத்தில் விற்கிறீங்க, ஒரு 850 ரூபான்னா இதை முடிச்சிடலாமே.
இதுக்கு ஏற்று முடிச்சு கொடுப்பா, கொஞ்சம் மேலே ஏற்றி கொடுப்பா.
ஆனால் நான் முடிச்சு தரேன்னா இதுவே இன்னும் பார்ட்டி யாரும் கூட்டின்னு வராமல் பேசுகிறேன். அதெல்லாம் போவாது, இது வேஸ்ட்னா. இது உள்ள வரணும்னாவே அவன் வாங்கவே மாட்டான். நீங்களாச்சும் தான் இந்த ரேட்டுக்கு விற்று தரேன்னு சொல்கிறேன்.
பார்த்து கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு கொடுத்துருங்க.
தண்ணியெல்லாம் எப்படி
தண்ணியா மழை வந்தா ஃபுல்லா வரும்.
பாருங்க, மழை வந்தால் தண்ணி ஃபுல்லாக வரும்ன்றாங்க. லேண்ட் எவனா வாங்குவானா? இது மாதிரி ஆளை பக்கத்தில் வச்சிருந்தா. நான் அதை கேட்கலங்க, குடிக்கிற தண்ணி.
200 அடி போர் போட்டேன்னா உப்பு கறிக்கிற மாதிரி தண்ணி வரும்.
ஆ ஐயோ, முதல்ல 200 அடி போடுறதே ரேட்டு போகாது, உப்பு கறிக்குன்றாரு 650 ரூபா மேலே போகாது போல இருக்க.
யோ, நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன்? சும்மா இருயா வாய மூடிட்டு.
நேர்மை வேணுங்க, பொய் சொல்லிலாம் விற்கக்கூடாது. அவர் ஏதோ சொல்ற மாதிரி சொன்னாருன்னு பார்த்துன்னுக்காரு. உண்மையிலேயே இது மாதிரிலாம் இருந்ததுன்னா விற்கக்கூடாது தெரியுமா?
அப்பா அப்பா ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன்பா, ஏதாவது ஒரு ரேட்டு போட்டு வித்து கொடுப்பா.
பக்கத்துல ஸ்கூல் காலேஜ் எதுனா இருக்கா?
இருக்குது. 12 கிலோமீட்டர் இங்கிருந்து பசங்க போய் படிச்சுட்டு வருவாங்க.
12 கிலோமீட்டர் சொல்றாரு.
அதுக்கு ஒரு 200 ரூபாய் இன்னும் கம்மி பண்ணி தான் விற்க முடியும் போல இருக்கா.
எப்பா வாய முடிட்டு கொஞ்சம் போப்பா.
சரிப்பா, இதுக்கு மேல நான் வாயை திறக்கல.
சரி, பஸ் ஸ்டாண்ட் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் எதுனா இருக்கா?
பக்கத்திலேயே 5 நிமிஷம் தூரத்திலே இருக்குது ரெண்டும்.
5 நிமிஷம் தூரத்துல எங்கேயா இருக்கு?
5 நிமிஷம் தூரத்துல இல்ல, வேற எங்க இருக்குது நீயே சொல்லு.
8 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. அதுவும் பஸ் ஸ்டாண்டு தான் இருக்கு.
இதுக்கு ஒரு 150 ரூபா குறைச்சிக்க, அவர் தான் சொல்லியிருக்காரு. நான் சொன்னதான் தப்புன்னாரா?
ஐயோ, நான் தான் அவசரப்பட்டு சொல்லிட்டேனா?
அப்ப அந்த ரயில்வே ஸ்டேஷனு
ரயில்வே ஸ்டேஷனா 10 வருஷத்துல வரப்போகுதுன்னு சொல்லிக்கிறாங்க.
ஏன் அடிக்கடி பேசுற?
நீ மட்டும் நான் நாளைக்கு வரப்போகுதுன்னு சொல்ல போற ரயில்வே ஸ்டேஷனா? இதானே உண்மை.
அதை விடுங்க, பக்கத்துல ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருக்கா?
பக்கத்திலே 5 கிலோமீட்டர் இருக்குது.
5 கிலோமீட்டரா?
சின்ன அடிப்பட்டா காப்பாத்திடலாம், பெரிய அடிப்பட்டா ஆஸ்பத்திரிக்கே போத்தவல்ல, அவங்க போயிடுவாங்க.
ஆ, என்னங்க எப்படி சொல்றாரு? தண்ணி சரியில்லை, ஸ்கூலு இல்லை, ஹாஸ்பிட்டலு இல்லை, ரயில்வே ஸ்டேஷன் இல்லை, பஸ் ஸ்டாண்டு இல்லை, அப்புறம் இந்த ரேட்டு கேட்டிங்கன்னா எப்படி போவோம்?
இது எல்லாம் இல்லாம தான் இவ்வளவு வீடு கட்டி எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
சரி, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ஒரு 650 ரூபாய்க்கு வேணா பார்ட்டியை கூட்டின்னு வரேன்.
முதல்லயே 800 ரூபா சொன்னீங்க, இப்ப 650 வந்துட்டீங்களே சார். பார்த்து சொல்லுங்க சார்.
அதான் பார்த்தாரு, அதான் சொல்றாரு.
கார்னர் பிளாட்டுங்க, அதுக்காகவாது பார்த்து கொஞ்சம் ரேட்டு வாங்கி கொடுங்க சார்.
இதே மெயின் ரோடாக இருந்தது வச்சிங்களேன், 2.5 கூட நான் விற்று கொடுத்துருப்பேன். உள்ளே இருக்கா, அதனால தான் யோசனை பண்ணுறேன். சரி, நல்ல பார்ட்டியாக பார்த்து உங்களுக்கு முடிச்சு தரேன்.
தரேன்னு சொல்லிட்டாருல, அப்புறம் என்ன, போய் எதனா வேலையை பாரு.
நாங்கள் நீங்கள் பாட்டு வேலையை பாருன்னா, நான் வேலை இல்லாமல் வந்தேனா 20% விற்று கொடுக்குறதுல வந்து போனதுக்கு ஒரு 500 ரூபா.
வித்துட்டு அதுக்கப்புறம் கொடுப்பாரு. இப்ப நீ கிளம்பு,
எவனா ஒரு ஏழரை நமக்குன்னே வராங்க. சரி சரி, பார்ட்டியோட வந்துட்டு வித்துட்டு சொல்கிறேன்.
பாப்பா போலாம்.
நல்ல இடமா அது?
சூப்பர் இடங்க
ஆ,
இதுதான்.
இதுவா? எவ்வளோ சொல்கிறாங்க பார்ட்டி?
பார்ட்டி 3500 ரூபாய் சொல்கிறாங்க. 5000 ரூபாய் போகுது இந்த இடம்.
இங்கே 3500 ரூபா.
அங்கெல்லாம் கம்மி தான். இது கார்னர் ஃப்ளாட்டு, அதனால தான் 3500 ரூபாய்.
கார்னர் பிளாட்டாக இருந்தானா சாதா பிளாட்டாக இருந்தானா இதுக்கா 3500 ரூபா?
லூசானி கேட்குறேன்னு தப்பாக வச்சுக்காதண்ணா. கார்னர் ஃப்ளாட்டு வச்சுக்கோ, கிழக்கு திசை பார்த்த மாதிரியே டோர் வச்சுக்கலாம், மேற்கு திசை பார்த்த மாதிரி டோர் வச்சுக்கலாம், கடை கட்டி விடலாம். அதுக்கு தான் இந்த ரேட்டு.
ஓ அப்படியா? தண்ணி வசதி எப்படி?
10 அடியில் தண்ணி வருது. இந்த லேண்டு ஃபுல்லாக வித்துருமா? தண்ணி விற்கிறாங்களே டேங்க்ல எடுத்துன்னு போய், இங்கேருந்து தான் தண்ணி எடுத்துன்னு போய் விற்கிறாங்க.
அப்படியா?
இங்கே பாதி பேர் லேண்டு வாங்கிட்டு தண்ணி எடுத்து விற்றுன்னு தான் வேலை. வீடு கட்டினோடனே ஓன் அழுகுறான், ஏன்டா வீடு கட்டினேன், தண்ணி மட்டும் விற்றுருக்கலாமேன்ட்டு. அந்த மாதிரி ஏரியா இது.
ரொம்ப உள்ள இருக்க, மெயின்ல இல்லை?
மெயினில் இருக்கு, ஆனால் பிளான்ல என்ன தெரியுமா, 30 அடி போகுது. மெயினில் வாங்கின அவ்வளோதான், அது வேஸ்ட்டாக போய் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் போகுது. இது மெயின் ஆகிடும். அது 30 அடி உள்ளே வருதுன்னா இது மெயின் இல்லை.
ஆஹா, ஸ்கூல் எதனா இருக்கா?
ஐயா, உனக்கு விஷயமே தெரியலண்ணே. ஸ்கூல் பக்கத்துல இருந்தா கச்ச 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 கச்சன்னு பசங்க வந்துக்கணும் போயின்னு இருக்கும். பக்கத்துல ஸ்கூலுக்கு இடமா பார்த்து வாங்கவே வாங்காத. இங்க இருக்கு, கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கு, ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடாதுண்ணே ஸ்கூலு.
ஓஹோ, பஸ் ஸ்டாண்டு?
இங்க இருக்கிறவங்க எல்லாம் பணக்காரங்கண்ணே, காரு பைக் வச்சிருக்காங்க, பஸ்ஸை நம்பி யாரும் இல்ல. நீ லேண்ட் வாங்கினாலும் உன்னை பணக்காரன்னு நினைப்பாங்க. நீங்க போய் பஸ்ஸுன்னு அசிங்கமா கேட்டுருக்கீங்க. பஸ் ஸ்டாண்ட் இருந்தா ஏழைங்க இருக்கிற இடம், பைக் வச்சிருந்தா பணக்காரர் இருக்கிற இடம், கார் வச்சிருந்தா அதை விட பணக்காரர் இருக்கிற இடம். இது பணக்காரர் இருக்கிற இடம்னா
Railway station,
government project, railway station, airport ரெண்டுமே பக்கத்துல தான் வருது. அந்த பிளான் யாருக்கும் தெரியாது. நம்ம வந்து அங்கே முனிசிபாலிட்டியில் ஆள் தெரியும், அதனால சொல்றேன். ரெண்டும் வரப்போகுது.
அப்போ ஏர்போர்ட் வந்தாக்கா சவுண்டெல்லாம் அதிகமாக இருக்காது?
அரை ஹவருக்கு ஒரு ஹவருக்கு தான் ஒயின் இருக்கும். நீ ஸ்கூல் கேட்டிய பசங்க இப்படி சவுண்ட் தொடர்ந்து கேட்குமே, அதுக்கு இது எவ்வளோ மேல இல்லை.
சரி, ஆமாம் ஆமாம். கொஞ்சம் கம்மி பண்ணி ஏன்னா வாங்கி தர முடியுமா?
இதுவே கம்மி தான். ஓனரு ஃபாரின்ல இருக்காரு, அவருக்கு ரேட்டு தெரியாது. அதனால தான் உனக்கு இந்த சீப் ரேட்ல முடிச்சு தரேன்னு.
இப்போ ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ஓனர் ஃபாரின்லேருந்து வருவாரா?
ஐயோ, அப்படி ஒன்று இருக்குல்ல. ஃபாரின்ல அவங்க பசங்க இருக்காங்க, படிச்சுட்டு அவங்களுக்காக எழுதி வைக்கலான்னு இருந்தாரு. இவர் இங்க தான் இருக்காரு, பசங்க தான் ஃபாரின்ல இருக்கு. ரிஜிஸ்ட்ரேஷன் கரெக்டா வந்துருவாரு.
கோர்ஸா இருக்கு.
லூசான நீ. இது இல்லைன்னா யார் நடந்து நடந்து இப்படி போயிடுச்சு. இது வரைக்கும் நம்மளுது இப்படி போய் ஸ்கொயர்ல தானே இருக்கு, நடந்து போறதால கோசா தெரியுது.
இதுக்கு லோன்லாம் தருவாங்களா?
லோன் தருவாங்கண்ணே, ஆனா பார்ட்டிக்கு கேஷா கொடுத்துடணும் முதல்லயே. கொடுத்துட்டுனா லோன் தருவாங்க.
அப்படியா? எவ்வளோ ரூபாய் வரலும் லோன் தருவாங்க?
1.5 கோடி வரைக்கும் லோன் தருவாங்க.
1.5 கோடி லோன் தருவாங்களா? அப்போ விற்கிற லோன்லேயே வாங்கிக்கலாமா? அப்போ ஏன் விற்கிறாரு?
நியாயமான கேள்விதான். அப்படி இல்லைன்னா அவருக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்கு, அதனாலதான் இதெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியல. பசங்க ஃபாரின்ல இருக்கா, வித்துலான்ட்டு கொடுத்துட்றாரு. உனக்கு வேணும்னா முடினேன். 8,500 ரூபாய்க்கு பார்ட்டி வந்தது. எனக்கு பிடிக்கல பார்ட்டி, அதனால தான் உனக்கு கூட்டின்னு வந்து காமிக்கிறேன்.
பிரச்சனை எதுவும் இல்லை இல்லை வில்லங்க எதனா இருக்கா?
நீ என் கூட வா, வில்லங்கத்தை பத்தி சொல்ற வா.
என்னப்பா சொல்லுப்பா.
சொல்றேன் என்ன, பாரு இந்த கல்லு அங்க பாரு, மஞ்சள் அங்க கல் இருக்கா? இது ரெண்டுத்துக்கு இந்த பக்கம் வில்லங்கம் இருந்துச்சு. அப்போ இவங்களுடைய சொந்தக்காரர் ஒருத்தர் இருந்தான், வில்லங்கம் தான். அவன் இப்ப இல்ல. நம்ம ஆஸ்திரேலியா போய் செட்டில் ஆன அப்புறம் இப்ப வில்லங்கமே இல்லை.
அப்போனா நான் வாங்கிக்கிறேன்ப்பா.
பார்ட்டி 2 நாள் தான் ஊர்ல இருப்பாரு, அப்புறம் ஊர் கிளம்புறாரு. அதுக்குள்ள முடிச்சுன்னா ஓகே, அப்படின்னா வேற பார்ட்டி பார்த்து முடிச்சிருவாங்க.
இல்லை இல்லைப்பா, 2 நாள்ல நான் முடிச்சுக்கிறேன். நான் உடனே முடிக்கிறேன்.
ஆ ரைட் ரைட் போ. அவனுக்கு எவ்வளோ சொன்னான்? 1600. இவனுக்கு அவனுக்கு சொன்னான் 4500. அவனுக்கு போவாதுன்னும் இவனுக்கு நல்லா போவோன்னும் எப்படிலாம் விற்க வேண்டியதா இருக்குல்ல. அவன்கிட்ட ஏமாத்தி வாங்கணும், இவன்கிட்ட ஏமாத்தி விற்கிறோம். சூப்பர். எப்படியா முடிப்பானா இவன்? முடிச்சிருவான்னு நினைக்கிறேன்.
சுந்தரலிங்கண்ணா எப்படி இருக்க?
நல்லா இருக்கிறேன்பா.
இங்க ஃபிளாட் பார்க்க வந்தேண்ணா.
பிளாட்டா? எந்த பிளாட் பார்த்தா?
நம்மளுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கார்னர் ஃபிளாட்டு கம்மி ரேட்டுக்கு முடிச்சு தரேன்னாரு.
அப்படியா? என்ன ரேட்டுப்பா?
8000 ரூபாய் போதும், 3500 ரூபாய்க்கு முடிச்சு தரேன்னாரு.
இந்த ஏரியாவில் 8,500 ரூபா போதும், 3,500 ரூபாய்க்கு முடிச்சு தரேனாரா?
தெரிஞ்சவர், அதனால தான் சீப்பா முடிச்சு தரேன்னாரு.
வீடு கட்டுன்னு வரப்போறியா இல்லை வாங்கி சும்மா தான் வச்சிருக்க போறியா?
இல்லைண்ணே, இப்போதைக்கு வாங்கி விட்டேன். தண்ணி வித்தா காசு கிடைக்குமாமா?
வித்தா காசு கிடைக்குமா? எங்க இந்த ஏரியாவிலையா?
இல்லைண்ணா, 10 அடியில தண்ணி வருதான். இங்கெல்லாம் அந்த பிசினஸ் தான் பண்றாங்களாமே.
நீ பாத்தியா கேள்விப்பட்டியா?
கண்ணால பார்த்தேன், தண்ணி லாரியா போயின்னு இருக்கு.
டேய் லூசே, இங்க இருந்து தண்ணி ஏத்து போல, அங்க இருந்து தண்ணி ஏத்துன்னு வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு வித்துன்னு.
வீட்டுக்கு வீட்டுக்கு வித்துன்னு இருக்காங்க. அது ரைட் தான். காலி மண்ணில இருந்து தண்ணி வருதாமே.
ஏண்டா இந்த ஏரியாவோட தண்ணி வந்தா அவன் மண்ணிலே போர் போட்டு எடுத்துக்க மாட்டான், லாரில ஏன்டா வாங்குறான்?
தெரியலையே.
சரியா, மாசத்துக்கு எத்தனை வாட்டி மளிகை சாமான் காய்கறி எல்லாம் வாங்குவான்?
வாரம் வாரம் காய்கறிலாம் வாங்கிப்பேன். 15 நாளைக்கு ஒரு வாட்டி மளிகை சாமான் வாங்குவேன்.
மளிகை கடையும் காய்கறி கடையும் எங்க இருக்குதுன்னு தெரியுமா?
ஐயோ, கேட்க மறந்துட்டேன்பா. எங்க இருக்கு?
மாசத்துக்கு ஒரு வாட்டி சந்தைன்னு போடுவாங்க, அப்ப மட்டும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் 25 கிலோமீட்டர் தாண்டி தான் போனோம்.
அப்படியா?
சரியா, வாங்குறதுக்கு மெயின்ல வாங்க வேண்டியதானே, எதுக்கு உள்ள வந்து வாங்குறான்?
எப்பா உனக்கு தெரியாது, மெயின்ல ஹைவேஸ் வருதான். எனக்கு தெரிஞ்சவர் சொன்னாரு.
இன்னும் 40 வருஷம் ஆனாலும் இங்கெல்லாம் ஹைவேசி வராது.
ஏர்போர்ட் ரயில்வே ஸ்டேஷன்லாம் வரப்போகுது, அதெல்லாம் உனக்கு தெரியாது.
சரியா, யார் இதெல்லாம் உனக்கு சொன்னா?
எனக்கு இடம் காமிச்சார்ல, பயங்கரமான ஆளு, அவர் தான் இதெல்லாம் சொன்னாரு.
550 ரூபாய்க்கு மேல போகாதுடா. அதுவும் 300 அடி போட்டா தான் தண்ணி வரும். அதுவும் உப்பு தண்ணி. ஸ்கூலுக்கு போனா 15 கிலோமீட்டர் கரண்ட போனோம்.
சுந்தரலிங்கண்ணா என்னண்ணா சொல்ற?
எந்த பிளாட்டுமே வேலை போகாது. ஆனா நீ வாங்குறது எந்த பிளாட்டு?
அது இருக்கு பாருண்ணே, கார்னர் பிளாட்ண்ணே, யாருக்குமே கிடைக்காதுண்ணே.
ஆள் எப்படி இருந்தான் அதை காமிச்சவன்?
நல்லா பேசினாருண்ணே.
அவனா ஊமையா பேசுறானா? நான் கேட்டேன், ஆள் எப்படி இருக்கான்னு தானே கேட்டேன்.
அது வந்து
என்ன மாதிரி மோன மாதிரி தானே அவன்?
ஆமாண்ணா
உன்னை பேச விடாம அவனே பதில் சொல்லியிருந்தானா?
ஆமாண்ணா. என்ன அவ்வளோ கரெக்டா சொல்ற? அவர் தெரியுமாண்ணா?
அவன் இந்த இடம் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்காட்ட வாங்கினான். சரியான இடம்னு சொல்லிட்டு உங்ககிட்ட விற்கிறான்.
நல்ல வேலைண்ணே, என்னை காப்பாத்திட்டேண்ணே. வரேண்ணா.
நம்மள பேசாத பேசாதன்ட்டு கவுத்துட்டான். அப்பவே எனக்கு டவுட்டு, இந்த இடம் விற்பனைக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு முதல்ல ஒரு போர்டு போடணும்.